ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி பண்ணுறதுக்கு அடுப்பில் ஒரு குக்கர் வச்சுருக்கேன். குக்கரில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயும் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய்யும் சேர்த்துருக்கேன். இது ரெண்டுமே நல்லா சூடானதுக்கு அப்புறம் பட்டை கிராம்பு வகைகளுக்கு எல்லாமே ரெண்டு ரெண்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கால் டீஸ்பூன் போல் மிளகு, சோம்பு, சீரகம் எல்லாமே சேர்த்து கால் டீஸ்பூன் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாமே நல்லா பொரியட்டும். எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா நாலு பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கி வரதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நல்லா வதக்கி விட்டதுக்கப்புறமா இதில் ஒன் டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பிரியாணி மசாலா, ஒன் டீஸ்பூன் போல் மிளகாய்த்தூள், ஹாஃப் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துட்டு இப்போ இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. எந்த அளவுக்கு வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்லாம் வதக்குறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. எல்லாமே நல்லா வதக்கி விட்டதுக்கு அப்புறமா நாலு பழுத்த தக்காளியை நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா கொத்தமல்லி சேர்த்து இந்த தக்காளி, புதினா கொத்தமல்லி எல்லாமே நல்லா வதங்கி வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு இப்போ இந்த தயிரை இந்த வெங்காயம் தக்காளி கூட ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு ஒரு பொருளும் சேர்க்கும் போதும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அந்த அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போது ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். இது கூட ஒரு நாலு பச்சை மிளகாய், ஒரு ஹாஃப் லெமனை புழிஞ்சு விட்டுட்டு இது ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். அப்பப்போ இடையில லைட்டாக கலந்து விட்டுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிரும். கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த சிக்கன்லாம் வதங்கி கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். பாருங்கள், சிக்கன்லாம் கொஞ்சம் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ரைஸ் சேர்த்துனா நான் வந்து நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு செய்வோம் இல்லையா, அந்த அரிசி தான் எடுத்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சு நல்லா வாஷ் பண்ணிட்டு சேர்த்துருக்கேன். ரெண்டு கப் ரைஸுக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன் அதே கப்பால்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம் நுர கட்டி வர வரைக்கும். இப்போ உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்து ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு விசில் வர வரைக்கும் அடுப்பை ஹை ஃப்ளேம் வச்சுக்கோங்க. அடுத்த விசிலில் அடுப்பு வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. கம கமன்னு நல்லா வாசனையாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா கரெக்டான பதத்தில் இருக்குது. அவ்வளோதான்.